ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி எனக்கு தெரிஞ்ச ஒரு டிப்ஸ் ஒன்று பார்க்கலாம். இந்த கத்திரிக்காய் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கத்திரிக்காய் வந்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா அரிஞ்சு வச்ச உடனே கருத்து போயிடும். இது மட்டும் இல்லைங்க, கத்திரிக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு, வாழைத்தண்டு, இது 4 பொருளுமே என்ன பண்ணுவாங்க, சமைக்கும் போது மட்டும்தான் கட் பண்ணுவாங்க. அது வந்து சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ அப்படிலாம் கட் பண்ணி வைக்க மாட்டாங்க. அடுப்பில் வந்து போசி வச்சு தாளித்து விடுற நேரத்துக்கு தான் இதெல்லாம் வந்து கட் பண்ணி செய்வாங்க. ஆனால் இப்போ நாம் அதுக்கான டிப்ஸ் என்ன பார்க்க போகிறோம்னா, இது 2 மணி நேரம் கூட அரிஞ்சு வச்சுருக்கலாம், கருக்காமல் இருக்கும். நல்லா கருத்து போகாமல் கரேன்னு போகாமல் நல்லா இருக்கும். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்னும் கத்திரிக்காய் அரியல, அரியறது வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்றதெல்லாம் விட்டுட்டேன். ஒரு 4 கத்திரிக்காய் மட்டும் வீடியோக்காக அரிஞ்சிருக்கேன். இதுவும் அரியணும். நான் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்ய போகிறேன். நல்லெண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு செய்ய போகிறேன். இன்னும் அதுக்காக தான் இதெல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இன்னும் செய்யலை. செய்யறதுக்கு முன்னாடி இந்த டிப்ஸை சொல்லிடலாம் அப்படின்றத சொல்கிறேன். இதை முடிச்சுட்டு இந்த டிப்ஸு வீடியோ முடிச்சுட்டு தான் நான் நல்லெண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு செய்ய போகிறேன். அந்த வீடியோ வந்து சாயந்தரம் போடுவேன். உங்களுக்கு வேணுன்னா கண்டிப்பாக பாருங்கள். இதில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த உருளைக்கிழங்கோ இல்லை கத்திரிக்காயோ வாழைத்தண்டோ வாழைக்காயோ கருப்பாக போகாமல் இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் வந்து தண்ணி வச்சுக்கிட்டு அரிஞ்சு போடும்போதே என்ன பண்ணுறீங்க, மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. சரிங்களா? மஞ்சத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கலந்து விட்டிங்கன்னா இதில் இருந்ததுன்னா சாயந்தரம் வரலையும் அப்படியே இருக்கும், கருக்கவே கருக்காது. அப்படி நீங்கள் சாயந்தரம் வரலையும் வச்சுருக்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் உப்பு சேர்த்து போட்டுருங்க. இது வந்து நான் இன்னும் அரை மணி நேரத்தில் செஞ்சுருவேன். நல்லெண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு செய்ய போகிறேன். இது இன்னும் நான் அரை மணி நேரத்தில் செஞ்சுருவேன். அதனால் உங்களுக்கு வந்து சாயந்தரம் வரலையும் கூட இல்லை மத்தியானமோ இல்லை நீங்கள் அரிஞ்சிட்டிங்க, ஐயோ அரிஞ்சது வீணாக போயிருமே அப்படின்லாம் நினைக்க வேணாம். தண்ணி ஊற்றி இது மாதிரி உப்பு மஞ்சத்தூள் போட்டு வச்சிட்டிங்கன்னா மத்தியானம் வரலையும் சாயந்தரம் வரலையுமே நல்லாயிருக்கும். அதேமாரி வாழைத்தண்டுமும் சில பேர் வந்து சமைக்கும் போது அரியறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. வாழைத்தண்டுமே நீங்கள் வந்துட்டு மொதல் நாள் சாயங்காலமே அந்த நாரெல்லாம் எடுத்துகிட்டு பொடி பொடியாக அரிஞ்சு இது மாதிரி நல்லா தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் உப்பு இதெல்லாம் போட்டு வச்சிட்டிங்கன்னா காலையில் அவ்வளோ ஒரு அருமையாக சூப்பராக இருக்கும்பா. வாழைக்காயும் போட்டுக்கலாம். வந்தா சொல்கிறேனே, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், வாழைத்தண்டு இதெல்லாம் வந்து கருப்பாக போயிடும் முன்னாடியே அரிஞ்சு வச்சா அப்படின்ட்டு தான் சமைக்கும் போது கட் பண்ணாங்க. இப்போ நமக்கு வந்து அந்த கவலையே தேவையில்லை. ஏன்னா இதெல்லாம் ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சுட்டாவே வேலையெல்லாம் நமக்கு முடிஞ்ச மாதிரி. அதனால் என்ன பண்ணுறீங்க, மஞ்சத்தூள் உப்பு போட்டு கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. நீங்கள் எவ்வளோ நேரம் கழிச்சு வேணாலும் சமைக்கலாம், கருப்பாக போகவே போகாதுப்பா. சரிங்களா? அதுதான் சொன்னேன், வாழைத்தண்டு வந்து மொதல் நாளே சாயங்காலமே. இது எதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன்னா திரும்ப திரும்ப நீங்கள் புரிஞ்சிக்கணுங்கிறதுக்காக தான். ஒரு சிலருக்கு வந்து சீக்கிரமாக புரியாது. இப்போ எனக்கெல்லாம் கூட கொஞ்சம் லேட்டாகும் புரிஞ்சிக்கிறதுக்கு, நல்லா யோசனை பண்ணுவேன், அதுக்கப்புறம் தான் புரியும். அதுக்காக தான் நான் திரும்ப திரும்ப ரிப்பீட் மாதிரி சொல்லிகிட்ருக்கேன். வாழைத்தண்டுமே நீங்கள் சமைக்கிற மாதிரினா இப்போ கடையிலேருந்து வாங்கிட்டு வரீங்கன்னா சாயந்தரமே அரிஞ்சு தண்ணி ஊற்றி, தண்ணி நல்லா கொஞ்சம் நிறைய ஊற்றிக்கோங்க. உப்பு மஞ்சத்தூள் போட்டு வச்சிங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் சமைச்சிக்கலாம். சரிங்களா? பாய்ப்பா. ஆனால் இது ஒரு நல்ல டிப்ஸு. நான் அது மாதிரி தான் காலையில் அரிஞ்சிட்டுனா மதியானம் வைக்கிற மாதிரினாக்கா அப்படியே தூக்கி வச்சுருவேன். ஏன்னா மஞ்சத்தூள் உப்பு போட்டிருக்கேன், கருக்காது. மதியானமாக வச்சுக்கலாம், கருப்பாகவே ஆகாது. சரிங்களா? சரி, பாய்ப்பா.